பாப்பா அத்தைட்ட அம்மா உனக்கு வெளியே கூட்டு போய் செடியெல்லாம் காட்டுறேன். பால் போட்டு விளையாடுவோமா? ஏன் மது, ஏட்டி மது, என்னம்மா? ஏட்டி இட்லி சுட்டு வச்சாப்புல இருக்கு, திங்கலையா? ஏம்மா எனக்கு பசிக்கலம்மா, நான் அப்புறமா சாப்பிடுதேன். அந்த மொட்டை பையில நினைச்சு நினைச்சிட்டு கிடக்காத, சாப்பிடல சாப்பிடலன்னு. அவன் நல்லா தின்னு வச்சு சந்தோஷமா தான் இருக்கான். நீ எதுக்கு நீ நீ வருத்திக்கிடுத? நான் யாரையுமே நினைச்சலாம் அப்படி இல்லைம்மா, நிஜமாவே இப்பதான் காபி குடிச்சேன்.
என்ன மது, இன்னைக்கு காலேஜ் போலையா?
அப்பா ஒரு வாரம் லீவு சொல்லிட்டேன்ப்பா.
எதுக்கு ஒரு வாரம் லீவ் போடணும்? காலேஜுக்கு ஒழுங்கா போக வேண்டியதானே?
இல்லைப்பா, சண்டை போட்ட வந்து அன்னைக்கே நான் காலேஜில் சொல்லிட்டேன்ப்பா. இனி அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து போயிடுவேன்ப்பா.
ஏன் காலையில சாப்பாடுன்னு சாப்பிடாம கிடக்க?
இப்போ சாப்பிட்ருவேன்ப்பா. பெரிய வாத்தியாருன்னு நினப்பு கேள தூக்கிட்டு வந்துட்டாரு.
கிழவி, நீ குளிச்சிய காலையில?
குளிச்சிட்டேன் கோமரா, குளிச்சிட்டேன்.
என்ன நக்கல் பேச்சு பேசுத?
நீர் என்ன கோமரனா? நீரும் கிழவன் தானே, என்ன கிழவிங்கிரு. செல்லம்மான்னு கூப்பிட்டா என்ன? ஸ்கேல் எடுத்துட்டா ஒரு படியாக தான் வருவாரு. எம்மா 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 எம்மா, எதுக்கு இப்படி அடிக்கிற என் மெண்டல் கிழவா?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ சொன்ன, கேட்கவே இல்லை. என் பிள்ளை கண்ணை கசிக்கிட்டு வந்து நிக்கா.
முதல்ல பைத்தியம் மாதிரி அடிக்கிறத நிறுத்துங்க. ஆனா அவனை ஸ்கேல தூக்கிட்டு அடிப்பாரு. என்னம்மா தான் வாயில வருது? அப்பா அம்மா பாவம்ப்பா, அப்பா அடிக்காதீங்கப்பா. பாருங்க, சும்மா சும்மா ஸ்கேலை கொண்டு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கிட்டு முத்துக்கிடுங்க. ஒரு அளவு தான் பொறுமையா இருக்கிறது. என்ன செய்ய, கல்யாணம்ன்றத பிரச்சனை வரத்தான் செய்யும். பிரச்சனை ஆயிட்டு அதுக்கு இப்போ என்னைய அடிச்சுட்டு கிடைக்கிறது? ஆ இவ்வளவு நாள் பழையிட்டு தானே இருந்தீரு. மாப்பிள்ளை நல்லா இருந்தா நல்ல வரனே, நல்லா இல்லாட்டி நான் தான் பார்த்த வரனே ஏமல பழியா?
போ, போய் இட்லி எடுத்து வை.
கிழவன் தலையில ஏதாவது இளநி கிளனி விழுந்து மெண்டல் ஆயிரணும். பாடாப்படுத்திக்கிட்டு கிடக்கான்.
திங்கக்கிழமையிலேருந்து ஒழுங்கா காலேஜுக்கு வேலைக்கு போயிருந்தேன். கண்ணை இந்த நேரமும் கசிக்கிட்டே இருக்காத. ஆமா, நல்லா சந்தோஷமா காலேஜில் போய் பேசி வச்சு எல்லாரும் கூடயும் ஈரி.
ஆ சரிப்பா.
பனிமலருக்கு குட் மார்னிங் போடவே இல்லையே. பனிமலர் அன்னைக்கெல்லாம் குட் மார்னிங் போடலைன்னு என்ன கோவப்பட்டது. இப்போ போய் போட்டு விட்டுறணும்.
எங்க மதுப்பில் உட்காந்துருக்கா. அந்த கிளவி பண்ணதெல்லாம் எதுவும் நம்ம சொல்லாண்டாம். நான் ரெண்டு மூணு எக்ஸி பொய் பொய்யா பிட்டு போட்டு விடுவேன். நீங்கள் எல்லாரும் ஆமா சாமி மட்டும் போடுங்க, சரியா?
ஆ சரி டி.
என்ன மது, மூஞ்சி ஒரே மாதிரி பிரகாசமாக இருக்கு.
வாங்க அண்ணி, எல்லாரும் வாங்க. என்னம்மா மது சாப்பிட்டியா? இல்லக்கா, இனிமே தான் சாப்பிடணும்.
ஏட்டி, அங்கே தான் போனோன்ட்டி உன் புருஷன் வீட்டுக்கு. ஆளே ஒரு மாதிரி வாடினாப்புல இருந்தான். ரொம்ப மூஞ்சிலாம் வாடி போய் ஒரு மாதிரி இருந்தான். மது எப்படி இருக்கா, மது எப்படி இருக்கான்னு உன்னையே கேட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நான் தான் அவன் நல்லா இருக்கா, நான் அவள் நல்லா சந்தோஷமா இருக்கா, நீ உங்கள் அம்மா பேச்சை கடத்திட்டு இங்கேயே கடை அப்படின்னேன். இல்லை, நான் வந்து கூப்பிட வாரேன் கூப்பிட வாரேன்னு சொல்லியிருக்கான்.
அண்ணி நீங்க நல்லா பொய் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஏன் மெண்டல் கிறுக்கி, உண்மையிலே தாண்டி மது மதுன்னு உன்னையே தான் கேட்டுடந்தான்.
அண்ணி, அவர் என்னைய எப்பவாவது தான் மதுன்னு கூப்பிடுவாரு. மற்ற நேரம் ஃபுல்லா இளவரசி இளவரசின்னு தான் சொல்லுவாரு. இதுல இருந்தே தெரியுது நீங்க பொய் புழுவுறீங்கன்னு.
இது எனக்கு புதுசாக இளவரசிங்கா?
பொண்டடிக்கு பட்ட பேர் விட்டுருப்பான்.
என் புருஷன் ஏக்கா எனக்கு பட்ட பேரே விடலை.
உனக்கு எங்கம்மா பட்ட பேர் விட உன்னை என்னைக்கு கேட்டானோ அப்ப பட்ட மரமா ஆயிட்டான்.
என்னக்கா இப்படி பேசுதியோ?
பங்குசக்க மனசுல உள்ளதெல்லாம் வெளியே வருது. சும்மா விளாண்டேன்டி.
ஆ இளவரசி இளவரசின்னு தான் உன்னையே கேட்டுதான். இளவரசி எப்படி இருக்கா, இளவரசி என்ன செய்தான்னு.
அண்ணி சும்மா சும்மா பொய் புழுவாதீங்க அண்ணி. அவர் அப்படிலாம் கேட்டிருக்க மாட்டார், நீங்க சொல்றதுலயே தெரியுது. பரவாயில்ல அண்ணி, என்னைய புரிஞ்சுக்கிட்டு அவர் கூப்பிட வந்தாலே போதும். அதுக்கு முந்தி நான்லாம் போகவே மாட்டேன்.
நீ போக வேண்டாம், நீ எவ்வளோ நாளாலும் இங்கே இரி. ஆனால் மூஞ்சி தொங்க விட்டுட்டு இருக்காம நல்லா சந்தோஷமா இரி. இப்போ நல்லா சிரிச்ச மூஞ்சா தான் இருக்கா. அதே மாதிரி நல்லா காலேஜுக்கு போய் வந்து இரி, சரியா?
ஆ சரி அண்ணி.
நமக்கு பொய் சொல்ல இன்னும் பயிற்சி வேணும் போலக்கா.
எம்மா உனக்கா பயிற்சி வேணும்? நீ பொய் சொல்றதுலே டிகிரி முடிச்சவளாச்சே.
இந்த பிள்ளை நம்மளை பற்றியில. சரி வாங்க, நம்ம ஊருக்கா வேலையை பார்ப்போம். அப்புறமா இவங்க பஞ்சாயத்தையும் சேர்த்து பார்த்துருவோம்.
ஆ சரி டீவா, ஊறுகாய போட போவோம்.
எட்டி வீட்டிலே இரு, எதுனா போனடி நாங்கள் ஊறுகாய் போட போகிறோம், சரியா?
ஆ சரி அண்ணி.
என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
எம்மாடி கிழமை வந்துட்டான் கிழமை.
என்ன மருமவளே, காலையில வேலை செய்யாம எங்க கும்பல கிளம்பிட்ட?
ஏக்கா ஓடிரும் ஓடிரும், ஸ்கேல் எடுத்தாருன்னா அடி பின்னிருவாரு. நீங்கள் மட்டும் விட்டு அடி வாங்கலல்ல.
எம்மா எனக்கு அடி வாங்க தெம்பளட்டி வாங்கிட்டு ஓடிடுவோம்.
அம்மா என்ன ஓட்டம் ஓடுதாவும் தக்கா, வாங்க வாங்க ஓடுவோம்.
மருமவளே, காலையில பாத்திரம் கழுவ வேண்டிய வேலை இருக்கு, எங்க ஓடுத?
எனக்கு காது கேட்க மாட்டுக்கு.
மருமவளே, உனக்கு இன்னைக்கு சோறு கிடையாது.
பரவாயில்ல, நான் பங்கச்சக்கா வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன்.
இது மட்டும் கேக்குதோ?
எனக்கு காது கேட்காது.
வீட்டுல இருந்து ஒரு வேலை செய்யறதில்ல, எந்த நேரமும் தெருக்காட்டுல தெரிகிறது. மது, உனக்கு தனியா சொல்லணுமா? போய் சாப்பிடு.
சரிப்பா.
ஏம்மா, இப்ப என்ன எதுக்கு அவசரமா பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டு வந்த?
தம்பி ஆரியா, மதுரையில் நமக்கு ஒரு பெரிய வீடு இருக்கலாப்பா. அதில் ஏதோ பிரச்சனை பண்ண போகிறாங்களாம். எனக்கு நியூஸ் வந்தது. நீ அந்த வீட்டில் போய் ஒரு அஞ்சு நாள் தங்கிட்டு வாப்பா.
யாரு பிரச்சனை பண்ண போறாங்க? என்ன பிரச்சனை பண்ண போறாங்க?
அதெல்லாம் தெரிலப்பா. இதுதான் நமக்கு நியூஸ் வந்துச்சு. நம்ம வீட்டை யாரும் அபகரிக்க பார்க்காவலாம். அதனால அந்த வீட்டை பிடிக்கிறதுக்காக வந்தாலும் வருவாங்க. நீ அந்த வீட்டில் போய் இருந்திருப்பா இருந்திருப்பா இருந்திருப்பா. அந்த வீட்டோட மதிப்பு ரெண்டு கோடி.
நான் ஏம்மா அங்க போய் இருக்கணும்? காவலுக்கு ஏதாவது ஒரு வாட்ச்மேனை போட்டுற வேண்டியதானே?
ஒரு அஞ்சு நாள் மட்டும் வீட்டை போய் பார்த்து வச்சு இருந்துட்டு வாப்பா. போப்பா பாப்பா பாப்பா.
ஏம்மா மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
ஆமாப்பா, உன்னை பெத்து வளர்த்து படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புறோம்னா நான் மெண்டல் தான். போ போ, போயிட்டா போயிட்டா.
பேக் எதுவும் இல்லையே.
உன் துணிமணிலாம் அங்கே கிடக்கு, அது போட்டுக்கோ போ.
என்ன ஆச்சுன்னே தெரியல, ஏன் தான் இப்படி பண்ணுதோ?
அஞ்சு நாள் இவனை ஊருக்கு அனுப்பிட்டு மது பிரச்சனை எப்படியாவது முடிச்சு விட்றணும். ஏட்டி, ஆரியாவும் வடிவு மம்மியும் அங்கே நிற்கிற மாதிரி இருக்கு, தெரியுதுல்ல?
ஆமாக்கா, நம்ம பாவைக்காய் வாங்கிறதுக்காக இந்த பஸ் பிடிச்சி இங்கே வந்திருக்கோம். இவன் எதுக்கு பஸ் ஸ்டாண்டில் நிற்கான்?
பஸ்ஸில் தான் ஏறுற மாதிரி தெரியுதாட்டி.
திடீர்னு எங்கக்கா ஓடுதான்? ஊரகரை விட்டு ஓடுதானா? வெளிநாட்டுக்கு எங்கேயும் போகிறானா?
என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
மதுரை பஸ்ல ஏற போறான், வா நம்மளும் ஏறுவோம்.
ஆமாம், எங்கே போகிறான்னு பார்த்துடணும்க்கா. இவன் மேல எனக்கு சந்தேகமாக இருக்குது. எதுவும் வேற எதுவும் செட்டப் வச்சிருப்பானோ?
இவன் முறைக்கு ஒன்னே அதிகம், நீ வேற வாப்பி பார்ப்போம்.
ஜன்னலோரமாக மறைஞ்சில் உட்காந்துருக்கான். வாங்க அவனுக்கு பின்னாடி போயிருப்போம்.
கண்டிப்பா வடிவு மம்மி தான் அனுப்பி விட்டுருப்பா. என்னன்னு கேட்டுருவோமே, எதுக்கு அவனை ஃபாலோ பண்ணணும்? ஆர்யா தம்பி, ஆர்யா எங்க போறியா?
கீதாக்கா என்ன இந்த பக்கம்?
எப்பா ராசா, நாங்கள் தான் கேட்கணும். நீ என்ன மதுரை பஸ்ஸில் போகிற?
அம்மா தான் அவசரமா மதுரைக்கு போக சொன்னாவோ.
நான் சொன்னோம்ல இதெல்லாம் வடிவு கிளவி வேலை. ஆமாப்பா, அம்மா தான் உடனே உன்னைய பச நிறுத்தி கூட்டு வர சொன்னாவோ, போகக்கூடாதான்.
என்னக்கா இது மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்கு?
ஆமாம், உங்கள் அம்மா ஒரு பிறவி பைத்தியம் தானே, அது அப்படி தான் உளறிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், உங்கள் அம்மா சொன்னதும் அங்கேயும் இங்கேயும் ஓடுத. எங்கள் பிள்ளைய அவசர அவசரமாக வந்து வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ அம்போன்னு விட்டுட்டு போகிற நீ ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? கேட்க ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ?
நெட்டவள்ளியக்கா புரியாம பேசாதுங்க. மது தான் தேவையில்லாம எங்க அம்மா நெஞ்சில ஏறி மிதிச்சா.
ஏப்பா மாமியார் நெஞ்சில ஏறி மிதிக்கிறதுக்கு எல்லா மருமகளுக்கும் உரிமை இருக்குப்பா, அதனால அதெல்லாம் பெருசுப்படுத்தாத.
ஏக்கா நானும் பத்து பாட்டி நெஞ்சிலேறி மிதிக்கலாமோ?
ஏன்டி உனக்கு சோறாக்கி குழம்பாக்கி போட்டு உன் பிள்ளைய அங்கே உட்காந்து வளர்த்துக்கிட்டு இருக்காது, நெஞ்சில ஏறி மிதிக்க போறியாக்கும்?
சி அது ஐயோ பாவம், நீங்கள் சொன்னீங்கல்ல உரிமை இருக்குன்னு அதான் கேட்டேன்.
நான் ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விடுவேன், நீ கேப்பியோ? பேசும்போது நடு நடுவில் பேசாதடி, மறந்துடும். தம்பி ஆரியா, மது உன்னை நினச்சி நினச்சி உருகிக்கிட்டே இருக்காயா, வாயா வந்து பாரு, பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போ, காலேஜுக்கெல்லாம் லீவ் போட்டு வீட்டிலே கிடக்கா தெரியுமா, நீலாம் ஒரு மனுஷனாயா?
ஏக்கா ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டோம்க்கா. எங்க அம்மாவும் நொய் நொயின்னு வந்துகிட்டு இருக்காவோ. இப்போ உடனே போய் சமாதானப்படுத்தினா என்னதான் சொல்லி சமாதானப்படுத்த எனக்கு ஒண்ணுமே புரியல.
எப்போ புருஷன் முன்னாடிக்குள்ள எக்கோலாம் வரக்கூடாதுப்பா. எக்கோ வந்தால் இப்படித்தான்.
என்னதுக்கா எக்கோ?
அதான் நீ பெருசா நான் பெருசான்னு போட்டு பார்க்குற எக்கோ.
ஈகோக்கா அது.
இங்கே ஆரியா, பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படித்து பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கிற எனக்கு தெரியும். தப்பு தப்பாக இங்கிலீஷ் எனக்கு மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காது, எனக்கு கெட்ட கோபம் வந்துடும்.
சரிக்கா, எக்கோவாவே இருந்துட்டு போகுது. எனக்கு எந்த எக்கோவும் இல்லைக்கா. எனக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஃப்ரீயாக விடுங்கக்கா, அப்புறம் சரியாயிரும்.
ஆல் ரைட், ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீ கண்டிப்பாக உன்னுடைய பொண்டாட்டிக்கிட்ட வந்து சமாதானப்படுத்தி பேசுற, ஓகேவா? அக்காவுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு.
ஆ கண்டிப்பாக வாரேன்.
சரி, மதுரைக்கெல்லாம் போகண்டா, இறங்கி எங்கள் கூட வா. உங்கள் அம்மா ஏதாவது உளறிட்டு கிடக்கும்.
ஆ சரிக்கா.
தம்பி அங்கே ஒரு வெளியே ஒரு டீ கடை இருக்கு பாரு, அங்கே டீயும் சூடாக பஜ்ஜியும் இருக்குமா, எனக்கு வாங்கி கொடு.
அப்போ எனக்கு இல்லையா?
நீயும் கேளு.
தம்பி ஆரியா, அங்கேருந்து பதிமூணாவது ஒரு கடை இருக்குது பாரு, அங்கே சூடாக பிரியாணி போடுவோம், எனக்கு வாங்கித்தா.
ஆ சரி வாங்கி தரேன்க்கா.
எல்லாத்துக்கும் சரிங்க, இன்னும் நிறைய கேட்டிருக்கலாமோ?
தம்பி அப்படியே எனக்கு கொஞ்சம் பழம் வாங்கி கொடுப்பா, பசியா இருக்கு.
ஆ சரிக்கா.
இந்த அக்கா மட்டும் கேட்டுட்டு இருக்கோம், நம்மளும் கேட்போம். தம்பி ஆரியா, அக்காவுக்கு நைட்டு கிழிஞ்சிட்டு போய் எனக்கு ரெண்டு நைட்டு வாங்கி தருவியா அங்கே ரெண்டாவது கடையில்?
என்ன மெண்டல் திங்கிறதுக்கு தானே கேட்க சொன்னேன், நைட்டெல்லாம் கட்டடக்க.
அந்த பக்கம் ஜன்னல் வழியாக குதிச்சிருவோம். ஒன்று ஒன்றா கேட்டு நம்மளை மொட்டை அடிச்சிருவாங்கோ.
அவனே வாங்கி தரான், உங்களுக்கு எங்கே வலிக்குது? நான் நைட்டு கேட்டால் நீங்கள் சேலை கேளுங்க. ஆ அவன் வாங்கி தரங்கும் போது நீங்கள் எங்கே தேவையில்லாமல் தலையிடுதியோ?
இல்லாட்டி ஒரே டே கேட்கும்போது அவன் வாங்கிக்கிறாம போயிட்டானா. இப்போதைக்கு இந்த டீ பஜ்ஜி பிரியாணியோட நிறுத்திக்கோ.
ஏக்க நான் வாங்கினா உங்களுக்கு என்னக்கா செய்து? நீங்களும் ரெண்டு நைட்டி கேளுங்க.
தம்பி ஆரியா, எப்போ எங்கே போன? சீட்டு கடையில் எதுவும் ஒளிஞ்சு கிடக்கானா? ஆரியா ஆரியா
ஆரியா வெளியே வாரியா. ஏக்கா அங்கிட்டு நடந்துலாம் போறா ரோட்டில்.
எப்படி அடி எடுப்பான், சன்னல் வழியா ஓடிட்டான் போலயே. நான் தான் சொன்னேனே டீ பச்சோடி பிரியாணியோட நிறுத்திக்கிடவுன்னு, தேவலாம இவன் ஒன்று ஒன்றா கேட்டான் ஓடிட்டான்.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போவோம். பணக்காரனா கஞ்ச பையன், ரெண்டு நைட்டி எடுத்து கேட்டதுக்கு இந்த ஓட்டம் ஓட்டம் தான். ஆளும் மண்டையும் பாருங்க.
ஆமாம், அவனை ஓட விட்டுட்டு வாய் பேசிட்டு இருக்கா வாய்.
தம்பி ஆரியா, அம்மா உனக்கு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயா பெரியவர் எங்க இருந்தா என் மவனை பாத்தீங்களா? அவன் ஜன்னல் வழியா குதிச்சு போயிட்டான். ஜன்னல் வழியா குதிச்சு போயிட்டானா? ஏப்பி அதில போறவன் ஒரு காசுக்கு ஆக மாட்டான். வீட்டில் போய் உட்காந்துருப்பானே. சார் நம்ம பிளான்லாம் வீணா போயிட்டு.
வர வர பரட்டை, எங்க ஒரு பரட்டை, சூப்பரான பரட்டை.
எப்ப பார்த்தாலும் இந்த பியாதி எடுப்ப ஏதாவது கிண்டல் அடிச்சிட்டு இருக்கான். இவனுக்கு எனக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கணும்.
பரட்டை என்கிற அழகு சுந்தரி.
அவனை போய் கூப்பிட்டு ஏதாட்டும் பண்ணணும். சீனியர் கொஞ்சம் இங்க வாங்க.
என்னடா இது, எப்பவும் முறைக்கிறவ பாசமா கூப்பிடுறா. பரட்டை என்னையா கூப்பிட்ட?
உங்களை தான் சீனியர், இங்க வாங்க.
என்னெல்லாம் இது ஆச்சரியமா இருக்கி.
அதாம்ல எனக்கும் புரியல. ஆ சொல்லு பரட்டை.
இன்னைக்கு எனக்கு பர்த்டே, கண்ணை மூடுங்க, ஒரு gift தரேன்.
ஆ சரி சரி.
நம்மளும் கண்ணை மூடிடுவோம்.
இன்னைக்கு உன் ட்ரெஸ் எல்லாம் வெட்டி விட்டுறேன். எங்க அம்மாவையும் எங்க அத்தைமார்களையும் நீ கேவலப்படுத்தின.
சீக்கிரம் gift கொடு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த கூட கை கொடுக்க. ஆ சீனியர், இப்ப முழிச்சு பாருங்க.
ஐயோ என் Dress, என் Dress, என் Dress.
பாத்தியா, ஒரு நிமிஷத்துல நான் எப்படி ஆக்கிட்டேன்னு? எங்க அம்மாவையும் எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸையும் நீ எப்படி கேவலப்படுத்தின பாத்தியா? ஒரு நிமிஷத்துல ஜட்டியோட நிக்க விட்டேன். இதுதான் நான், இதுதான் சத்யா. சத்யா கிட்ட வச்சா ஜட்டியோட ஓடணும்.
அம்மாடி செத்துட்டான் இவன்.
ஏல பின்னாடி நிக்கிறவன, உனக்கு gift வேணுமா?
எனக்கு எதுவும் வேண்டாங்க்கா.
ஏய் இப்படி பண்ணிட்டல, என் ட்ரெஸ்ஸை பிச்சு எரிஞ்சிட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
ஏய் இனிமே எது பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பளக்காம பேசாம படிக்கிற வேலையை பாரு. இவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இன்னைக்கு நீ எப்படி கிளாஸ்க்கு வருவ? ஜட்டியோட வருவியா? போ, உன் பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போ.
உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஏய் முதல்ல நீ Dress போடுறா. என்னைய சவால் விட வந்துட்டான்.
ஏழை என்ன இப்படி ஆயிட்டு?
இல்ல போ, சீக்கிரம் போய் எனக்கு ஒரு Dress வாங்கிட்டு வா. ஓடு, பைக் எடுத்துட்டு போ.
அந்த போறேன்.
சீக்கிரம் போல, சீக்கிரம் போ.
எம்மா இவ சரியான ஆளு, என் ஃப்ரெண்டையே ஜட்டியோடி நிக்க விட்டாள.
ஏய் பாருட்ட சத்யா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.